இன்றைக்கி பேக்கிங் பவுடர் இல்லாமல் முட்டை இல்லாமல் ஒரு சூப்பரான கேக்கு, அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற குக்கரை வச்சு சூப்பராக செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்குங்க. அதில் உள்ள மூடி நமக்கு தேவையில்லை. இந்த டிஃபன் பாக்ஸில் நாம் நெய் எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். வாசம் இல்லாத எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் எல்லாம் நம்ம இதில் யூஸ் பண்ணக்கூடாது. நெய் இல்லைன்னா பட்டரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெய் எல்லாத்தையும் தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ இதில் மைதா மாவு தான் நான் தூவிக்கிறேன். நாம் இதில் நெய் போட்டிருக்கிறதுனால இந்த மாவு வந்து அதில் போய் அழகாக ஒட்டிக்கும். எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிறது மாதிரி இந்த மாதிரி நீங்கள் தட்டி தட்டி விட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா எல்லா இடமும் அந்த மாவு போய் ஒட்டிக்கிச்சு. அடுத்தது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குங்க. அதில் அரை கப்பு ரவை, 1.5 கப்பு சர்க்கரை, 2 ஏலக்காய் வாசத்துக்கு போட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு இந்த 2 ஏலக்காவே கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பொடி பண்ணதை வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இது கூட மைதா மாவு 1 கப்பு சேர்த்துக்கிறேன். மைதா மாவு வேண்டான்னு நினைக்கிறவங்க கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். சமையல் சோடா இருக்கு இல்லையா, ஆப்பத்துக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு இதை எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்துக்கணும். அப்போ தான் அந்த சர்க்கரை, ஏலக்காய் எல்லாமே அந்த மாவோடையும் நல்லா நமக்கு சேரும். இப்போ இது கூட நான் 1/4 கப்பு நெய், மிச்சத்துக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எல்லாம் சேர்த்து ஒரு முக்கால் அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். இதை எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதில் வாசம் இல்லாத எண்ணெயாக பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதில் பால் சேர்க்க போகிறோம். பால் நான் வந்து ஒரு அரை கிளாஸ் தான் இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் மாவு எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பால் இதில் சேர்த்துக்கணும். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பால் வந்து ஜில்லுன்னு இருக்கக்கூடாது, சூடாகவும் இருக்கக்கூடாது. ரூம் டெம்பரேச்சரில் தான் இந்த பால் இருக்கணும். இப்போ இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இது இருக்கணும். நல்லா திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அதனால் பால் ஊற்றும் போது பார்த்து நீங்கள் ஊற்றிக்குங்க. இப்போது உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த நட்ஸ் எல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் பாதாம், முந்திரி, பேரிச்சம்பழத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் சேர்த்துக்க போகிறேன். பாதியை நான் இதில் சேர்த்துக்கிறேன். மிச்சத்தை வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை கப்பு ரவை, 1 கப்பு மைதாக்கு 1.5 கப்பு சர்க்கரை ரொம்பவே கரெக்டாக எனக்கு இருந்துச்சு. இந்த அளவில் நீங்கள் செய்கிறதா இருந்தால் இதுக்கு மேலே சர்க்கரை போட்டுறாதீங்க, கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்கவே நல்லா இருக்குது. நல்லா திக்காக மிக்ஸ் பண்ணியாச்சு.
இப்போ நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் மணல் தான் போட போகிறேன். மணல் வந்து கொஞ்சம் ஈரமாக எனக்கு இருக்குது, பரவாயில்ல, நம்ம ப்ரீ ஹீட் தான் பண்ண போகிறோம். அதனால் அதையே நான் போட்டுக்கிறேன். மணல் இல்லைன்னா கவலைப்படாதீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற சால்ட் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு 2 கப் அளவுக்கு சால்ட் எடுத்து இந்த மணல் வந்து எப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கணும், அதே மாதிரி நீங்கள் உப்பை வந்து இதே மாதிரி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது நல்லா சூடாகணுங்க. அதுக்கு முன்னாடி இதில் நம்ம ஒரு ஸ்டாண்ட் போட்டுக்கலாம். ஏன்னா சூடானதுக்கப்புறமா கை வச்சு போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போவே அந்த ஸ்டாண்டை போட்டு விட்ருங்க. இப்போவே எனக்கு சூடு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ குக்கர் மூடியை நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போடணும், க்ளோஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க, நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ இந்த டிஃபன் பாக்ஸில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பேட்டரை நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு திக்காக சூப்பராக இருக்குன்னு. இப்போ இதை அப்படியே போட்டுடலாம். கொஞ்சம் கூட நீங்கள் பாலை ஜாஸ்தி பண்ணி தண்ணி ஆக்கிடாதீங்க. இந்த அளவுக்கு நீங்கள் போட்டால் தான் ரொம்ப கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இதை சூப்பராக டெக்கரேட் பண்ணிடலாம். மிச்சம் இருக்கிற நட்ஸ் எல்லாம் வச்சு சூப்பராக டெக்கரேட் பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம தட்டிக்கணும். ஏன்னா உள்ளே ஏர் இதாக இருந்தால் கூட நமக்கு அதெல்லாம் போகணும். அதனால் 2-3 முறை இந்த மாதிரி தட்டி எடுத்துக்குங்க. இப்போ இதை அப்படியே நாம் குக்கருக்குள்ளே வச்சிடலாம். இந்த குக்கரை ஒரு 15 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் அப்படியே நீங்கள் வைக்கணும். அப்போ தான் நல்லா ஹீட் ஆகும், ரொம்பவே சூடாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு இடுக்கியை வச்சு உள்ளே வைங்க. இப்போ நம்ம குக்கரை அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். ப்ரீ ஹீட்டுக்கு எப்படி வச்சிங்களோ அதே மாதிரி தான் வைக்கணும், ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணக்கூடாது. இப்போ இதிலேருந்து நமக்கு ஆவி வெளியே போயிடும் இல்லையா, அதனால் ஒரு கப் எடுத்து இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. நல்லா ஒரு 40 நிமிஷம் கழித்து தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ரெடி ஆகிடுச்சாங்கிறத எப்படி பார்க்கணுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இதை அடுப்புலேருந்து நம்ம எடுத்துடலாங்க. நல்லா கவனமாக எடுங்க, நல்லா சூடாக இருக்கும். எடுத்தாச்சு. இந்த ஓரங்களெல்லாம் பாருங்கள், அதுலேருந்து நல்லா ஒட்டாமல் வெளியே வந்திருக்கும். இந்த மாதிரி வந்தாலே சூப்பராக அது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நான் இப்போ கை வச்சு பிடிக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி குத்தி பாருங்கள், டூத் பீக்கில் பாருங்கள், எதுவுமே ஒட்டலை. இந்த மாதிரி நீங்கள் குத்தியும் பார்த்துக்கலாம். அதை விட இந்த மாதிரி உங்களுக்கு இந்த பாத்திரத்துலேருந்து பிரிஞ்சு வந்தாலே இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் வந்து குத்தி பார்க்கணுன்னு அவசியமே இல்லைங்க, சூப்பராக வெளியே வந்துடும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் கத்தியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டிங்கன்னா ஓரங்களெல்லாம் சூப்பராக உங்களுக்கு இந்த கேக்கு சூப்பராக வந்துடும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவைன்னா இந்த மாதிரி முந்திரி பருப்பை எக்ஸ்ட்ரா வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். பார்க்கவும் ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ள நட்ஸு பேரிச்சம்பழம்லாம் போட்டுக்கிறதுனால குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த நெய் மணத்தோட கமகமன்னு பஞ்சு போல் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி முட்டை போடாமல் பேக்கிங் பவுடர் போடாமல் குக்கர்லேயே சூப்பராக நம்ம அவன் இல்லாமல் பஞ்சு போல் சாஃப்டான கேக் ரெடி பண்ணிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்ருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.